படிப்பு 10th தான் போனான். அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிக்கல, படிப்பு வரல. அப்புறம் விமல் இல்லை நான் சினிமாவுக்கு போகிறேன் சினிமாவுக்கு போகிறேன்னு அப்படி. சரி சினிமாவுக்கு போகிறேன்னா நீ போ, எந்த தொழில் பிடிக்குதோ அதில் போனால் தான் நல்லா ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு டான்ஸு கலா டான்ஸ் மாஸ்டர்கிட்ட கொண்டு சேர்த்து விட்டோம். நான் தான் கொண்டு சேர்த்து விட்டு வந்தேன்.
சின்ன பிள்ளையிலே பார்த்தா அவர் நடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருந்துச்சு. நான் பேசல விட பக்கத்தில் பேசல விட அந்த பையன் நடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
கூத்துப்பட்டறைக்கு போனது தான் அவனுடைய லைஃபுக்கு ஒரு லிஃப்டிங் பாயிண்ட். அதன் பிறகு கொஞ்சம் படிப்படியாக சில படங்களில் விஜய் சேதுபதி இன்ட்ரடியூஷன் கொடுத்தாரு, நீ போய் நல்லா நடி அப்படின்னு. இல்லை, எங்கள் தாத்தா வந்து வெங்கம் நாயுடுன்னு பேர். அவர் அந்த காலத்துலேருந்து முனிசிபல் இருந்தார். இந்த ஊருக்கு முக்கியஸ்தர். திருவிழா நடக்கிறது இந்த வீடு தான், இங்கே தான் தீர்வாகும்.
இங்கே தோட்டம்லாம் நிறைய இருக்குது. எங்கள் வீட்டு அப்பா வீட்டு லைனில். அவங்க தாத்தாலாம் நல்ல ஒரு பெரிய மனுஷன். ஊருக்கு ஒரு அவர் சொன்னாவே பலிக்கும். முன்னாடி வந்து வீடு வந்து அதுக்கு மேற்கால இருக்க வீடு, அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வீடு, அந்த காலத்து வீடு, சூப்பர் வீடு இருக்கும். அவர் நல்லா இருக்கும், ராஜா வீடு மாதிரி. அதெல்லாம் இடிச்சிட்டாங்க.
ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம நடிகர் விமலோட சொந்த கிராமத்துக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்து இருக்கிற பன்னங்கொம்பு என்கிற கிராமம் தாங்க நடிகர் விமலோட சொந்த ஊர். விஜய் நடித்த கில்லி, குருவி ஆகிய படங்கள்லையும் அஜித் நடித்த கிரீடம் படத்துலையும் சின்ன சின்ன கேரக்டர்ல நடித்த விமல் இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கத்துல வெளியான பசங்க திரைப்படத்தின் மூலமாக தான் ஹீரோவா அறிமுகமானாரு. பெரிய அளவுல கொண்டாடப்பட்ட இந்த திரைப்படத்துல இங்கிட்டு மீனாட்சி அங்கிட்டு யாரு என்று விமல் பேசுற இந்த டயலாக் இப்ப வரைக்கும் பிரபலம்னே சொல்லலாம்.
உடனே போன் எடுத்தா சும்மா இருக்கான்னு நினைச்சிடறாங்க. இங்கிட்ட மீனாட்சி, அங்கிட்ட ஏ மானே.
அதைத் தொடர்ந்து களவாணி, வாகை சுடவான்னு தன்னுடைய யதார்த்தமான நடிப்புல சிறப்பான படங்கள் கொடுத்த நடிகர் விமலோட ஊர் தான் இது. இந்த வழியா போனா கொஞ்ச தூரத்துல விமலோட வீடு வந்துருமாங்க. இதோ தெரியுது பாருங்க, இதுதான் விமலோட குலதெய்வ கோயிலாம். இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே தான் விமலோட வீடு இருக்குன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இதுதாங்க விமலோட வீடு. அவர் நடிகரானதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்களாம். வீட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னால அவரோட அண்ணன் விமலை பத்தி என்ன சொல்றாருன்னு கேட்டுடலாம்.
நடிகர் விமலோட பெரியப்பா பையன் பேசுகிறேன். என் பேர் லக்ஷ்மி நாராயணன். நானும் என்னுடைய தம்பி சுந்தரராஜன், அடுத்த சித்தப்பா பையன் விமல், 3 பேர் தான் இருக்கோம். ஃபேமிலி வந்து ஜாயின்ட் ஃபேமிலி தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அவங்க ஒய்ஃபு அவங்களாம் சென்னையில் இருக்காங்க, நாங்கள் இங்கே இருக்கோம். தொழிலில் நல்லா டெவலப் ஆகி வந்துட்டுருக்காரு. அவருடைய சொந்த முயற்சி தான், யாருடைய சப்போர்ட் இல்லாமல் அவரே வந்துட்டுருக்காரு. நாங்கள் சென்னையில் சிவில் இன்ஜினியரிங் கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அவருடைய அப்பாவும் சென்னையில் கான்ட்ராக்டராக இருந்தார். சின்ன சின்ன வேலையிலெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். படிப்பு 10th தான் போனான். அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிக்கல, படிப்பு வரல. அப்புறம் விமல் இல்லை நான் சினிமாவுக்கு போகிறேன் சினிமாவுக்கு போகிறேன்னு அப்படி. சரி சினிமாவுக்கு போகிறேன்னா நீ போ, எந்த தொழில் பிடிக்குதோ அதில் போனால் தான் நல்லா ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு டான்ஸு கலா டான்ஸ் மாஸ்டர்கிட்ட கொண்டு சேர்த்து விட்டோம். நான் தான் கொண்டு சேர்த்து விட்டு வந்தேன். அப்புறம் ஆர்வமாக சேர்ந்து அவன் இந்து மகான்னு ஒருத்தர், இன்னும் 2-3 பேர் சேர்ந்து போய் சேர்ந்து பண்ணிக்கிறோம்னா சேர்த்து விட்டேன். சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் போனாங்க. தன்னுடைய சொந்த முயற்சியில் கூத்துப்பட்டறையில் ஜாயின் பண்ணார். கூத்துப்பட்டறைக்கு போனது தான் அவனுடைய லைஃபுக்கு ஒரு லிஃப்டிங் பாயிண்ட். சீனியர் அவர் பேர் இப்போ இறந்துட்டார். அவர் நல்லா ட்ரைனிங் கொடுத்தாரு. அப்புறம் ஃபஸ்ட்டு படம் பசங்க கிடச்சது ஒரு சசிகுமாருடைய கம்பெனி மூலமாக. அதுக்கப்புறம் லைஃப்பில் கொஞ்சமாக எல்லோரும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் இல்லையா, சிரமப்பட்டு மேன்மைக்கு வந்து ஆனால் சொந்த முயற்சி தான். அதன் பிறகு கொஞ்சம் படிப்படியாக சில படங்களில் விஜய் சேதுபதி இன்ட்ரடியூஷன் கொடுத்தாரு, நீ போய் நல்லா நடி அப்படின்னு. அதுக்கப்புறம் லிஃப்ட் ஆகிட்டாங்க. சற்குணம் எல்லாம் அவங்க ஒரு பேட்சுன்னு வைங்க, ஒரே காலத்தில் ஒரு சம காலத்தில் அவங்க எல்லாருமே முயற்சி எடுத்தாங்க சினிமாவுக்கு வரணும்னா. அதில் சற்குணம் ஃபஸ்ட்டு டைரக்டர் ஆனார். ஒரே ஃபஸ்ட்டில் வந்து விமலும் டைரக்டர் நடிகர் ஆனார். எல்லோரும் இப்போ ஓரளவு சினிமாவில் முக்கியஸ்தர்களாக இருக்காங்க. களவாணி படம் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தது. எங்களுக்கு முன்கூட்டியே கணிச்சோம் இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்றது தெரிஞ்சது. ஏன் அவனுடைய கிராமத்து சாயல் எங்களுக்கு தெரியும். பேண்ட் சட்டை போட்டு நடிக்கணுன்ற ஒரு படம் ஃபஸ்ட்டு படம் பசங்க வந்துருச்சு. கிராமத்து சாயல் அவன் ஈஸியாக பண்ணுவான்னு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால் நாங்கள் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறோம். ஆனால் பப்ளிக் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. சார் படம் நல்லா இருக்குது, அவர் போஸ் வெங்கடண்ணா நல்லா பண்ணுவார்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அவர் நீண்ட நாள் கதையை எழுதி ரெடி பண்ணி இந்த படத்துக்கு இவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் டிஸ்கஸ் பண்ணது. படம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க. பேர் டைட்டிலில் கொஞ்சம் டிலே ஆனது, இப்போ சரி பண்ணி ரிலீஸ் ஆகிடுச்சு. என்னுடைய அப்பா வந்து அவனுக்கு ஃபுல் பூஸ்ட்டு கொடுத்து வளர்த்தார். நல்லபடியாக வளரணும், சினிமாவில் பெரிய ஆள் ஆகணும்னு எங்களுடைய ஏக்கத்தை தீர்த்து வச்சிட்டார். சித்தப்பா பேர் நரசிம்மன். விமலுடைய அப்பா வந்து 1986, ஆமாம் 86ல் வந்து அவர் விவசாயி நாயுடு, நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் கட்சியை சேர்ந்தவர். விவசாயிகள் மேலே தீவிர வெறியர். அரியலூர், பெரம்பலூர், திருச்சி 3 மாவட்டத்துக்கு அவர் மாவட்ட செயலாளர். இன்றைக்கி ஒரு மாவட்டத்துக்கு 2 மாவட்ட செயலாளர் இருந்தாலும் அவருடைய ஏடிஎம்கேக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. என்னுடைய அப்பா வந்து பாக்கியராஜும் எங்கள் அப்பாவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட், ஃபேமிலி ஃப்ரெண்ட். அவர் வேணாம், நான் விவசாய பச்சை துண்டில் தான் இருப்பேன்னு சொல்லி வாழ்ந்தார். கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கார்.
விமலோட அப்பா அரசியல் பின்புலம் கொண்டவர்னாலும் அவர் ஒரு கட்டத்திற்கு பிறகு தீவிர அரசியல்ல ஈடுபடலையாம். அதனால விமலோட மனைவி டாக்டர் அக்ஷயாவுக்கு மணப்பாறை தொகுதியில திமுகவில் எம்எல்ஏ சீட் கேட்டிருக்காங்க. எல்லாம் உறுதியாகி கடைசி நேரத்தில் அந்த வாய்ப்பு கூட்டணி கட்சிகளுக்கு போயிடுச்சுன்னு சொல்றாங்க.
டிஎம்கேல சீட்டு கேட்டோம், விமலோட ஒய்ஃபுக்கு சீட்டு கேட்டோம், ட்ரை பண்ணோம். சரி மாவட்ட மாநில லெவலில் ட்ரை பண்ணி கேட்டோம், சீட்டு தரேன்னாங்க. கடைசியில் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் அப்புறம் கூட்டணிக்குன்னு தான் கிடைக்காம போயிடுது. கட்சிங்கிறது வேறு, சினிமாங்கிறது வேறு, வாழ்க்கைங்கிறது வேறு இல்லையா? மூன்று மூணு பயணத்தில் போயிட்டுருக்கு. எது எது எந்த இடத்துக்கு இப்போ தேவையோ அந்த நேரத்துக்கு தெரிஞ்சு போகணும். இல்லை, எங்கள் தாத்தா வந்து வெங்கம் நாயுடுன்னு பேர். அவர் அந்த காலத்துலேருந்து முன்சிப்பு வந்தார். இந்த ஊருக்கு முக்கியஸ்தர். திருவிழா நடக்கிறது இந்த வீடு தான். இங்கே தான் தீர்வாகும். கடைசி நிகழ்ச்சி, நிறைவு நிகழ்ச்சி இங்கே தான் நடக்கும்.
இல்லை, அந்த வீடு அவருடைய பாட்டி வீடு. அதெல்லாம் காலம் முடிஞ்சதுனால இடிஞ்சு விழுந்துருச்சு. அப்புறம் டெமாலிஷ் பண்ணி எடுத்துட்டாங்க. இது இப்போ டெம்பரரி இந்த வீடு தான் இருக்குது. ஒரு காலத்தில் நல்லா இருந்தால் இப்போ வந்து அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க. இன்னைக்கு அவசர உலகத்தில் எல்லாம் ஆளுக்கு ஒரு திசை, எதையோ ஒரு நாள் சந்திக்கிறோம், போயிடுறோம்.
என் பேர் பழனியம்மாள், பன்னாங்கொம்பு. நான் பிறந்தது இந்த ஊர் தான், கல்யாணம் ஆனது இந்த ஊர் தான். சின்ன பிள்ளையிலேருந்தே இவனை நல்லா தெரியும். சின்ன பிள்ளையில நல்ல கேரக்டர். அவங்க சின்ன பிள்ளையா இருக்கையிலேயே மெட்ராஸ் வந்துட்டாங்க. ஆனால் தெரியும், அவங்க தோட்டம்லாம் அப்பாவோட தோட்டம், தோட்டத்து பக்கத்தில் அவங்க தோட்டமும். vimal அங்கே தான் தோட்டத்துக்குலாம் வருவாங்க, விளையாடலாம் வருவாங்க. நான் அப்போ கல்யாணம் ஆனது உங்கள் பக்கத்து வீட்டுக்கு வந்தேன். தோட்டம் வந்து அப்பா வீட்டு பக்கம், இப்போ கல்யாணம் ஆனது வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு. அதனால் குழந்தையிலேருந்தே சின்ன பிள்ளையா இருக்கிறதுன்னு தெரியும். அவங்க கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சாலும் அவங்க மெட்ராஸ் வந்துட்டாங்க. சின்ன பிள்ளையிலேயே பார்த்தா அவர் நடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருந்துச்சு. நான் பேசுகிறத விட பக்கத்தில் பேசுகிறத விட அந்த பையன் நடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரி இப்போ நடிக்க வந்திருக்காங்க அந்த பையன். vimal நடிக்க வந்திருக்காங்க. அந்த திறமை டேலண்ட்டு எல்லாமே இருக்குது அதுகள்கிட்ட இயற்கையாக. சின்ன வயசுல அந்த ஆள் கலர்ஃபுல்லு, நல்ல முக சுவாகம், கலர்ஃபுல் கலராக இருக்குங்க. ஆள் டேலண்டாகவும் இருக்கும், யதார்த்தமாக இருப்பாங்க. படத்துலையும் யதார்த்தமாக நடிப்பாங்க, நல்லாயிருக்கும். எல்லா படமே பிடிக்கும். களவாணி பார்த்துருக்கே ரொம்ப பிடிக்கும். இங்கே தோட்டம்லாம் நிறைய இருக்குது. எங்கள் வீட்டு அப்பா வீட்டு லைனில். அவங்க தாத்தாலாம் நல்ல ஒரு பெரிய மனுஷன். ஊருக்கு ஒரு அவர் சொன்னாவே பலிக்கும். ஒரு திணறு கொடுத்தாவே அது சரியாக போகும். ஒரு பயந்த கோளாறு இதுக்கெல்லாம் அவர்கிட்ட திணறு வாங்க வருவாங்க. அவங்க இந்த ஓம் சக்தி கோயில் வச்சு அவங்க தான் பண்ணுறாங்க நிர்வாகம். அவங்க அத்தை தான் பண்ணுறாங்க. அவங்க தாத்தா தான் எடுத்து வச்சார். அவங்க தாத்தா, அவங்க பெரியப்பா பையன், அண்ணன் எல்லாம். அப்புறம் அவங்க அப்பாவோட பிறந்தது 4 பேர் அண்ணன் தம்பி. வீடு வந்து அவர் நடிகர் ஆனதுக்கப்புறம் தான் வந்து கட்டினாங்க, முன்னாடி கட்டலை. முன்னாடி வந்து வீடு வந்து அதுக்கு மேற்கால இருக்க வீடு. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வீடு, அந்த காலத்து வீடு, சூப்பர் வீடு இருக்கும். அவர் நல்லா இருக்கும், ராஜா வீடு மாதிரி. அதெல்லாம் இடிச்சிட்டாங்க. அது கொஞ்சம் சரியில்லாமல் இடிச்சிட்டாங்க. இப்போ அந்த மெத்த வீடு மட்டும் இருக்குது. அது பெரியப்பா வச்சுருக்காங்க. இவங்க நடிகர் ஆனதுக்கப்புறம் அந்த வீடை கட்டிக்கிட்டாங்க. இது வந்து இவங்க வந்து இங்கே வந்து ஒரு ஓட்டு கட்டடம் ஸ்கூல் இருந்துச்சு. இவங்க நிர்வாகத்தில் ஸ்கூல் இருந்துச்சு. அந்த காலத்தில் ஸ்கூல் இந்த இடம் தான். இதில் படித்தாங்களாம் அந்த அப்பா காலத்தில், எங்கள் அப்பா காலத்தில். அதை வந்து இவங்க இடம்னால இப்போ வீடு கட்டிக்கிட்டாங்க. நல்ல டைப்பு, நல்ல பழக்க வழக்கம். ஃபங்க்ஷன், பொங்கல், தீபாவளி இப்படின்னா வருவாங்க. அவங்க வந்தாங்கன்னா நிறைய பேர் மக்கள்லாம் வந்துடுவாங்க வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு யூஸ் பண்ணிட்டு போவாங்க. கொரோனாவுக்கு ஏரியாவில் போய் எல்லாம் யூஸ் அந்த லிக்விடெல்லாம் தெளிச்சாங்க. வீடு வீட்டுக்கு போய் பார்த்தாங்க. ஊரோட லிங்க்கு நம்ம அந்த குத்துவிளக்கு பூசையெல்லாம் பண்ணாங்க. அதுக்கு பொருள்லாம் எடுத்து கொடுத்தாங்க. அதெல்லாம் நல்லா செய்வாங்க, ஊருக்கும் செய்வாங்க. நடிகர் பந்தா இல்லாமல் ஊருக்கெல்லாம் நல்லா ஆதரவாக மக்கள் கேட்குறத செஞ்சு தருவாங்க. குத்துவிளக்கு பூசை இப்படி பொது விசேஷங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்வாங்க. அப்புறம் ஃபங்க்ஷன், வீடு வீடு ஃபங்க்ஷன் அவரை யார் தேடுறாங்களோ அதுக்கும் ஃபங்க்ஷன் மாட்டேன்னு சொல்ல மாட்டோம், வந்து கலந்துக்குவாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து திண்டுக்கல் பிறந்தது, அதனால அவங்க பழக்கம் இருக்காது.
அவங்க வந்தால் வீட்டில் இருப்பாங்க. தம்பி தான் வந்து விமல் தான் வெளில இருப்பாங்க மக்களோட.
என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை பற்றியும் நடிகர் விமலோட எந்த படம் உங்களுக்கு பிடிக்கின்றதை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.